யாருக்கெல்லாம் வயிற்றுக்குள்ளே பூச்சி இருக்கோ அவங்களெல்லாம் பூச்சியை வெளியே எடுக்கிற மாதிரி ஒரு மருந்து. அது ஈஸியாக செய்கிற மாதிரி. இந்த வேப்பலையை எடுத்துக்கிறோம். வாயில் மாத்திரை முழுங்குற மாதிரி வாயில் போட்டு தண்ணியில் முழுங்கிட சொல்லணும். இப்படி காலையில் முழுங்கினாங்கன்னா இரவுக்குள்ளே வயிற்றுக்குள்ளே இருக்க பூச்சி புழுவெல்லாம் இந்த கசப்பு தாங்க முடியாமல், இந்த கசப்பும் காரமும் தாங்க முடியாமல் மலக்குடலுக்கு வந்து தானாக வந்து சேர்ந்துடும். ஏழு நாளைக்கு காலை மாலை ஒரு பட்டாணி உருண்டையை ஒருத்தர் சாப்பிட்டு வந்தாருன்னா மூலம்ன்ற பிரச்சனை அடியோடு போயிடும். மூலத்துக்கு ஒரு எளிமையான மருந்து. இது ஒரு வாரத்துக்கு ஒரு பதினாலு உருண்டை செஞ்சு வச்சா போதும். ஒரு வாரம் சாப்பிட வேண்டிய அதிலே மூலம், வெளி மூலம், உள் மூலம், ரத்த மூலம், பௌத்திரமாக இருக்கிறது, எதுவாக இருந்தாலும் மூலம் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் ஃபஸ்ட் எய்டு மருந்து. வீட்டில் இருக்க ஒரு வீட்டு வைத்தியம்னா இந்த வேப்பம் பருப்பு தான்.
ம்
காலை மாலை ரெண்டு நேரம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடம்பு வந்து வஜ்ரகாயம் ஆயிரும்.
ம்
உடம்புல இருக்க தேவையில்லாத ஊ ஊழச்சதைன்னு சொல்கிறோம்ல, அதெல்லாம் உடம்பை விட்டு நீங்கிரும்.
ம்
ஆள் நல்லா வந்து கை கால் எல்லாம் வந்து ஒரு இருபது வயசில் ஒரு வாலிபத்தன்மனுக்கு எப்படி ஒரு முறுக்கேறி இருக்கும் அது மாதிரி வந்துடும்.
ஆமாம், ஸ்ட்ராங்காக இளமையாக இருக்காங்களோ?
ஆமாம், இளமையாயிரும். நல்லா ஜீரண சக்தி, உள்ளுறுப்புகள் ஃபுல்லாக புதுசாயிரும். நம்ம உடம்புக்குள்ளே இருக்க பார்ட்ஸ் இருக்குது பாருங்க, அது எல்லாமே புதுசாயிரும்.
ம் வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
ஐயா, வேப்ப இலை வச்சுருக்கீங்க, மிளகு வச்சுருக்கீங்க.
ம் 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 ஆமாம், வேப்ப இலை.
பாருங்கள், வேப்ப இலை நிறைய வச்சுருக்கீங்க பார்த்தீங்கன்னாக்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இது வேப்ப இலை, இது மிளகு, இது அதிமதுரம்,
ம் அதிமதுரம். இது வேப்பம் கொழுந்து, அதையும் சொல்லுங்கள். இது வேப்பம் கொழுந்து.
வேப்ப கொழுந்து, வேப்ப கொழுந்து, அதுக்கப்புறம் வேப்ப பருப்பு, அங்கே வேப்ப விதை, வேப்ப பழம் எல்லாம் வச்சுருக்கீங்க.
ம் ம் வேப்பம் பருப்பு. ம் வேப்ப விதை, அப்புறம் வேப்பம் பழம். ம் ம் ஆமாங்க.
ஐயா, இவ்வளோ வச்சுருக்கீங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக.
ம் ஆமாங்க.
இதுலேருந்து மக்களுக்கு தேவையான தகவல் என்ன சொல்ல போகிறீங்க?
சரிங்க. இப்போ வேப்ப மரத்தை பற்றிய முழு தகவல் மக்களுக்கு ரொம்ப பேருக்கு தெரியல. நம்ம தாத்தா பாட்டிகள் தானே வந்து பாட்டி வைத்தியம் தாத்தா வைத்தியத்தை சொல்லித்தர்றது. அவங்க ரொம்ப பேர் சொல்கிறது இல்லை யாருக்கும். ஏன்னா கேட்டால் தானே சொல்கிறது. அப்போ இது வேப்பலையை நம்ம வியூவர்ஸ் அனைவருக்குமே நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும். சிலருக்கு கொஞ்சம் கொஞ்சம் மறந்துருக்கலாம். இந்த மறந்ததை ஞாபகப்படுத்துறதுக்கு தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம்.
ம்
இப்போ சாதாரணமாக வேப்பம் வேப்பலை இதெல்லாம் பல்லு விளக்குறதுக்கு யூஸ் பண்ணுவோம். வேப்பங்குச்சி இதை உடச்சி வேப்பங்குச்சி வச்சு பல்லு விளக்குறவங்களாம் இருப்பாங்க. இது நன்மையும் இருக்குது, இதனால் சில தீமையும் இருக்குது. நன்மையும் சொல்லுவோம், தீமையும் சொல்லுவோம். இப்போ வேப்பங்குச்சி, இப்போ வேப்பங்கொழுந்து, வேப்ப இலை இதெல்லாம் உள்ளே போச்சு அப்படின்னா பொதுவாக வந்து புழுக்கள், வேப்பங்குச்சி வச்சு பல்லு விளக்குற வயிற்றுல பூச்சியே இருக்கான்னு சொல்லுவாங்க. பூச்சி புழுக்கள் எல்லாத்தையும் மலத்தில் வெளியே கொண்டு போயிடும். அவ்வளோ இயல்பு தன்மையுடையது. இப்போ வேப்ப மரம் கிராமப்புறத்தில் ஈஸியாக கிடைக்கும். நகர்ப்புறத்தில் வேப்ப மரம் ஒடிக்கிற தூரத்தில் கிடையாது. ஒன்றும் பெரிய மரமாக இருக்கும். நம்ம யார் போய் வேப்பங்குச்சியை எடுத்து பல்லு விளக்குறது அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போது இந்த வேப்பம் இலையை வச்சு ஒரு மருந்து, யாருக்கெல்லாம் வயிற்றுக்குள்ளே பூச்சி இருக்கோ அவங்களெல்லாம் பூச்சியை வெளியே எடுக்கிற மாதிரி ஒரு மருந்து. அது ஈஸியாக செய்கிற மாதிரி. இந்த வேப்பலையை எடுத்துக்கிறோம். இப்போ வேப்பலையை உருகுனது, இந்த பார்த்தீங்கன்னா வேப்பலை உருகுனது. இது தேவையான அளவு, எத்தனை இலை இருக்கோ அத்தனை மிளகு சேர்த்துக்க வேண்டியது.
கொஞ்சோண்டு உப்புக்கல், சோத்து உப்புக்கல் இருக்குல்ல, அந்த உப்புக்கல் ஒரு மூணு விரல் இருக்கிற அளவுக்கு சோத்து உப்புக்கல் மூணையும் ஒன்றா வச்சு அம்மியில் அரைக்கணும். அரைச்சி சின்ன சின்னதாக ஒரு பட்டாணி சைஸுக்கு மாத்திரை மாதிரி உருட்டிக்கணும். சின்ன குழந்தைய மாதிரி இருக்கவங்களுக்கு, ஒரு அஞ்சு வயசுலேருந்து இருபது வயசுக்குள்ளே இருக்கவங்களுக்கு ஒரு உருண்டை இல்லை ரெண்டு உருண்டை வாயில் மாத்திரை முழுங்குற மாதிரி வாயில் போட்டு தண்ணியில் முழுங்கிட சொல்லணும். இப்படி காலையில் முழுங்கினாங்கன்னா இரவுக்குள்ளே வயிற்றுக்குள்ளே இருக்க பூச்சி புழுவெல்லாம் இந்த கசப்பு தாங்க முடியாமல், இந்த கசப்பும் காரமும் தாங்க முடியாமல் மலக்குடலுக்கு வந்து தானாக வந்து சேர்ந்துடும். அடுத்த நாள் மலம் கழிக்கும் போது உங்கள் வயிற்றுல இருக்க தேவையில்லாத நுண்புழுக்கள் இருக்குல்ல, இனிப்பு சாப்பிட்றனால வர்றது, இந்த பால் பொருள் சாப்பிட்றனால வரக்கூடிய புழுக்கள் இருக்குல்ல, அது எல்லாமே வெளியே வந்துடும். இது ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்சது, இது ஒரு எளிமையான ஒரு மருந்து. அதே மாதிரி வேப்பங்கொழுந்து, இந்த கொழுந்தும் அதிமதுரம், அதிமதுர பொடி. இப்போ நான் அதிமதுரம் காட்டுறக்காண்டி வச்சுருக்கேன். இது ரொம்ப இனிப்பாக இருக்கக்கூடியது. இதுதான் அதிமதுர கட்டை. இதை இடித்து தான் அதிமதுர தூள் எடுக்கிறோம். இந்த அதிமதுர தூள் இது ரெண்டையும் சேர்த்து வச்சுக்கணும். வேப்பலையும் இந்த அதிமதுர தூளும் சேர்த்து இதையும் மாத்திரை மாதிரி பண்ணிக்கிட்டு இதை தொ சாப்பிட்டுட்டு வந்தோம்னா கபம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, தொண்டையில் புண்ணு இருக்கிறது, தொண்டையில் கபம் கட்டி இருக்கிறது, மூச்சு விடுற பிரச்சனை, சுவாச பிரச்சனை, இது எல்லாத்தையுமே இந்த வேப்பங்கொழுந்தும் அதிமதுரமும் சரி பண்ணும். சாதாரணமாக வந்து வேப்பம் பருப்பு இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இது வேப்பம் பழம். இந்த வேப்பம் பழத்துலேருந்து எடுக்கக்கூடிய வேப்பங்கொட்டை, இந்த வேப்பங்கொட்டையிலேருந்து வரக்கூடிய இந்த வேப்பம் பருப்பு. இந்த பருப்பு வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது மாதிரி வேப்பம் பருப்பு, இந்த விதைய பருப்பு இருக்கும், விதையிலேருந்து எடுத்த பருப்பு, இந்த பருப்பு வந்து ஒரு இருபது பருப்பு எடுத்துக்கணும். இருபது பருப்பு எடுத்து எவ்வளோ பருப்பு எடுக்குமோ அந்த அளவுக்கு வெல்லம் வச்சுக்கணும். இந்த பருப்பை வந்து நல்லா அம்மியில் வச்சு அரைச்சோம்னா பேஸ்ட் மாதிரி ஆயிரும். ஏன்னா இதில் தானே வேப்பெண்ணெய் தயாரிக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து தனியாக பருப்பு எடுத்து பண்ணுறோம். அந்த செக்கில் ஆட்டும்போது, வேப்பெண்ணெய்க்கு ஆட்டும்போது இந்த ஓடோட சேர்த்து ஆட்டுவாங்க. நமக்கு ஓடை நீக்கிட்டு வெறும் பருப்பை தான் பண்ணுறோம். இந்த வேப்பம் பருப்பும் வெல்லமும் சேர்ந்து மெழுகு மாதிரி ஆயிரும். இதை நம்ம உருண்டை மாதிரி உருட்டி வச்சுக்கணும். ஏழு நாளைக்கு காலை மாலை ஒரு பட்டாணி அளவு உருண்டையை ஒருத்தர் சாப்பிட்டு வந்தாருன்னா மூலம்ன்ற பிரச்சனை அடியோடு போயிடும். மூலத்துக்கு ஒரு எளிமையான மருந்து. மூலத்துக்கு நம்ம வைத்தியர்கிட்ட வருவாங்க, சிலர் லேசர் ஆப்ரேஷன் பண்ணுவாங்க, சிலர் வந்து அறுவை சிகிச்சை பண்ணுவாங்க, நூலை வச்சு கட்டுவாங்க. எவ்வளோ துன்பம்லாம் படுறாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வேப்ப விதை பாருங்கள். இந்த விதைக்கு எவ்வளோ பவர் இருக்குது. இந்த விதையை மட்டும் நல்லா அம்மியில் வச்சு மை போல் அரைச்சிட்டு இது எவ்வளோ விதை அளவு இருக்கோ அந்த அளவுக்கு வேப்ப வெல்லம் சேர்த்துக்கிட்டு நல்லா அரைச்சி மாத்திரை ஆக்கி வச்சுக்கணும். இது ஒரு வாரத்துக்கு ஒரு பதினாலு உருண்டை செஞ்சு வச்சா போதும். ஒரு வாரம் சாப்பிட வேண்டிய அதிலே மூலம், வெளி மூலம், உள் மூலம், ரத்த மூலம், பௌத்திரமாக இருக்கிறது, எதுவாக இருந்தாலும் மூளை சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் ஃபஸ்ட் எய்டு மருந்து. வீட்டில் இருக்க ஒரு வீட்டு வைத்தியம்னா இந்த வேப்பம் பருப்பு தான். இந்த மாதிரி இந்த வேப்பம் மரம் நூறு வருஷம் சென்ற வேப்ப மரம் இருக்கும். நூறு வருஷம் சென்ற வேப்ப மரம் பார்த்துருக்கீங்களா? ஒரு நாலு பேர் கை கோர்த்தா தான் அந்த மரத்தையே சேர்த்து ஒன்றா பிடிக்க முடியும். அப்படிப்பட்ட வேப்ப மரம் ஒரு ரொம்ப பழமையானது. எனக்கு அவ்வளோ வருஷம் இல்லைங்க, ஒரு முப்பது வருஷம் இருந்தால் கூட போதுங்க. நூறு வருஷம் போவேணாம், ஒரு முப்பது வருஷம் பெரிய வேப்ப மரம் இருந்தால் கூட போதும். அந்த மரத்தில் இருக்கக்கூடிய இலை, அந்த மரத்தோட அந்த காய், அந்த மரத்தோட பட்டை, அந்த மரத்தோட வேர்பட்டை, அந்த மரத்தோட கொழுந்து, இல்லாட்டி மாதிரி விதை, இப்படி எடுத்து வச்சுக்கணும். ஒரு அஞ்சு பொருள் வந்து அந்த அதே மரத்தில், அந்த நாட்சண்டை வேப்ப மரத்தில் எடுத்து வச்சுக்கணும். எல்லாத்தையும் தனித்தனியாக வெயிலில் உலர்த்துறோம்.
உலர்த்தி எல்லாத்தையும் தனித்தனியாக பவுட்ரு பண்ணுறோம். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கிறோம். வேப்பலை அந்த நூறு வருஷம் வேப்ப மரத்தில் வேப்பலையில் கொஞ்சம், அதே பட்டையில் கொஞ்சம், வேர் பட்டையில் கொஞ்சம், அந்த காய் காய வச்சுருக்கோம்ல அதில் கொஞ்சம், பருப்பில் கொஞ்சம், இப்படி எல்லாத்தையும் ஒன்றா கலெக்ட் பண்ணி மொத்தம் வே இந்த நூறு வருஷ வேப்ப மரத்தை பஞ்சாங்கம் எடுத்துக்கிறோம். இந்த பஞ்சாங்கத்தை வந்து சொர கொடுக்க இருக்குன்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி சொர கொடுக்கக்குள்ளே அந்த பவுடரை போட்டு வச்சுக்கணும். இது வேம்பின் கற்பம்னு பேர்.
ம்
நூறு வருஷம் வேம்பு. இது வேப்பம் அந்த அஞ்சு பொருள் கலந்ததை மூணு விரல் எடுக்கிற அளவுக்கு எடுத்து நெய்யிலையோ தேன்லையோ கலந்து ஒரு மனுஷன் சாப்பிட்டு வந்தாருன்னா அவருக்கு வந்து முதுமையிலேருந்து இளமைக்கு வர முடியும்.
ம் ஓ ஓ இன்னொரு டைம் சொல்லுங்கள், எப்படி சாப்பிடணும் அது?
அதாவது மூணு விரல் எடுக்கிற அளவுக்கு.
மூணு விரல். ம் ஓகே.
ஆமாம், காற்று போகாமல் அதை அடைச்சி வச்சுக்கணும். இப்போ நீங்கள் செஞ்சுருக்கிறது வந்து வேப்பலை பஞ்சாங்க சூரணம்.
ஆமாம்.
ஆ இதை வந்து மூணு மாதத்துக்குள்ளே பயன்படுத்தணும்.
ம்
இதை எப்போ நீங்கள் கலெக்ட் பண்ணி சேர்த்தீங்களோ அந்த சேர்த்ததுலேருந்து மூணு மாதம். நீங்கள் தனித்தனியாக இலை வச்சுருக்கீங்கன்னா ஒரு வருஷம் வச்சுக்கலாம், பட்டை வச்சுருக்கீங்கன்னா ஒரு வருஷம் வச்சுக்கலாம், அதோட காய் வச்சுருக்கீங்கன்னா ஒரு வருஷம் வச்சுக்கலாம், அது விதை வச்சுருக்கீங்கன்னா ஒரு வருஷம் வச்சுக்கலாம்.
ம் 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 ம்
ஆனால் இது எல்லாத்தையும் தனித்தனியாக பொடி பண்ணி சேர்த்துட்டீங்கன்னு வச்சுங்க, அதை மூணு மாதத்துக்குள்ளே பயன்படுத்தணும்.
மூணு மாதம். Okay okay.
இப்போ ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு நீங்கள் சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணிக்கிறீங்க. இதை இதை காலை மாலை ஒரு கால் ஸ்பூன் இல்லாட்டி அரை ஸ்பூனில் மூணு விரல் எடுக்கிற அளவுக்கு சரி அளவு சர்க்கரை சேர்த்தோ ஒரு தேன்லையோ நெய்யிலையோ உங்களுக்கு என்ன அனுமானம் பிடிக்குதோ அதில் நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே வரணும்.
ம் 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 ம்
காலை மாலை ரெண்டு நேரம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடம்பு வந்து வஜ்ரகாயம் ஆயிரும்.
ம்
உடம்புல இருக்க தேவையில்லாத ஊ ஊழச்சதைன்னு சொல்கிறோம்ல, அதெல்லாம் உடம்பை விட்டு நீங்கிரும்.
ம்
ஆள் நல்லா வந்து கை கால் எல்லாம் வந்து ஒரு இருபது வயசில் ஒரு வாலிபத்தன்மனுக்கு எப்படி ஒரு முறுக்கேறி இருக்கும் அது மாதிரி வந்துடும்.
ஆமாம், ஸ்ட்ராங்காக இளமையாக இருக்காங்களோ?
ஆமாம், இளமையாயிரும். நல்ல ஜீரண சக்தி, உள்ளுறுப்புகள் ஃபுல்லாக புதுசாயிரும். நம்ம உடம்புக்குள்ளே இருக்க பார்ட்ஸ் இருக்குது பாருங்கள், அது எல்லாமே புதுசாயிரும்.
ம்
தலைமுடி நரைச்ச முடி கருப்பாக மாறும். ஒருத்தருக்கு இயற்கையாக வழுக்க விழுந்திருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த வழுக்க தலையர் சாப்பிட்டாருன்னா அவர் தலையில் முடி முளைக்கும்.
ம்
கண்ணில் கீழே அந்த கீழே இறக்கி பார்த்தோம் அப்படின்னா ரத்தம் வந்து நற்க செக்கச்சவேன்னு இருக்கும்.
ம்
சாதாரணமாக ஹீமோகுளோபின் எவ்வளோ இருக்குன்னா ஒரு மனுஷனுக்கு வந்து ஆணுக்கு வந்து பதிமூன்றரை பாயிண்ட் இருக்கணும்.
பதிமூணுலேருந்து ஆ
அவருக்கு பதினஞ்சு பாயிண்ட் கிட்ட வந்துடும்.
ம்
அவருக்கு நோயே இருக்காது. அப்படியே இதை ஒரு ஒரு மண்டலம் சாப்பிட்டா போதும். இது ஒரு பெரிய காயகற்பம்.
ம்
இது வந்து ஆண்டு எத்தனை வருஷம் பழமையாக ஒரு வேப்ப மரம் இருக்கோ, இப்போ வேப்ப மரத்தை போய் தேட வேணாம் எங்கேயும் போய். நீங்கள் பிறந்ததுலேருந்து எனக்கு இந்த மரம் இருக்குப்பா, நான் சின்ன பிள்ளையிலேருந்து இந்த வேப்ப மரத்தை பார்த்துருக்கேப்பான்னா உங்கள் வயசு அந்த மரத்துக்கு வச்சுக்கோங்க. அந்த மரத்தோட பட்டை எடுத்தால் போதும். நமக்கு நூறு வருஷம்னு எக்ஸாக்டாக தெரியணும்னு அவசியம் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் இருக்கிறதுல பெரிய வேப்ப மரம்ப்பா, அதில் இருக்க வேர்பட்டை, மேலே இருக்க பட்டை, அந்த கொழுந்து, இலை, ஒரு அஞ்சு பொருள் ஒன்றா கலந்து இது மாதிரி சாப்பிட்டோம்னா மகா காயகற்பம் அது.
ஏன் நண்பர்களே, ஒரு அருமையான காயகல்ப மூலிகை, அது எப்படி சாப்பிடணும், அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற இந்த வேப்ப இலையில் தயாரிக்கப்பட்ட ஒவ்வொரு பொருள்களும் என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குது, என்னத்துக்காக மிளகு வச்சுருக்காரு, என்னத்துக்காக அதிகமாக வச்சுருக்காரு, இதெல்லாம் சேர்ந்து சாப்பிடும்போது என்னென்ன நன்மைகள் அப்படின்றத தெளிவாக விளக்கமாக சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ நிச்சயமாகவே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லாங் வீடியோன்றதுனால ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.